சார், மோடி பேசுனா அது பொய் சார். இந்த உலகத்துல எதுவுமே இல்லாம வடை சுடுற ஒரே ஆளு மோடி தான் சார். நீங்க ஒரு பிரதமர் மாதிரி பேசணும் சார். தயவு செஞ்சு மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி பேசக்கூடாது. இப்போ அவர் சொல்றாரு வச்சுக்கோமே, அவர் என்ன சொல்றது, வயிறு கலக்குது புலி கலக்குது அப்படின்னு ஏதோ உளறாருல்ல. ஆமாங்க, இப்ப நம்ம தெருவுக்கு ஒரு தீயவர் வராருன்னா நமக்கு பார்த்தா பயம்தானே இருக்கும். இன்னைக்கு மோடி பேசுறாரு இல்ல போதைப் பொருள் அப்படின்னு, உங்க ஊர்ல உங்க துறைமுகங்கள்ல தான் அதிகப்படியான போதைப் பொருள் வந்து கைப்பற்றப்பட்டு இருக்கு. நான் திரும்ப சொல்றேன், கைப்பற்றப்பட்டு இருக்கு. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு தான் நான் கேக்குறேன். இந்த நாட்டுக்குள்ள ஒரு போதைப் பொருள் வருதுன்னா உள்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? பதில் சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊருக்குள்ள போலாம், ஒவ்வொரு கிராமத்துக்குள்ள போலாம், ஒவ்வொரு சிட்டிக்குள்ள போலாம். காஷ்மீர்ல என்ஐஏல தேடப்படுற ஒரு குற்றவாளி பக்கத்துல அமித்ஷா இருக்காரா இல்லையா சார்? போட்டோ காட்டுமா?
இல்ல, இரண்டாம் கட்ட தலைவர் சொல்றத வச்சுதான் நான் கேட்கிறேன்.
என்ன சொன்னாங்க? யாருகிட்ட சொன்னாங்க சொல்லுங்க.
இல்ல இப்ப இல்ல இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட இல்ல இப்ப நாலு தொகுதி ஒதுக்குனா கூட இரண்டு தொகுதி உதயசூரிய சின்னத்துல நின்னுங்க அப்படின்னு சொல்ற திமுக சொல்றதா சொல்லப்படுது.
இல்ல என்ன சொன்னாங்க, யார்கிட்ட சொன்னாங்க? உங்களுக்கு என்ன தெரியுமா, சுட சுட உடனே வேணும். இன்னைக்கு காலைல எட்டு மணிக்கு ஒண்ணு, ஒன்பது மணிக்கு ஒண்ணு, பத்துன்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க நினைக்கிறதுக்கு நாங்க கட்சி நடத்த முடியாதுல்ல. நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க, அதிமுகல போனா ஜெயிக்க முடியுமா? நீங்க அதிமுகவை பிஜேபியில தயவு செஞ்சு பெருசா எடுத்துக்காதீங்க. இந்த தேர்தல்ல நாற்பது நாற்பது திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. அதுல உங்களுக்கு எந்த மாற்று கருத்து வேணும்?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பாளர் திரு மதிவாணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு தேர்தலையும் திமுக கூட்டணி உறுப்பினர்களை நீங்க தான் முதல்ல வந்து வேட்பாளர் அறிவிப்பீங்க, தொகுதி பங்கீடுலாம் நீங்க தான் முதல்ல அறிவிப்பீங்க. இந்த மாதிரி ஏன் சார் இவ்வளவு இழுபறி, என்ன காரணம்? கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரண்டு இடம் ஒதுக்கீடு பண்ணீங்க, ஆனா எந்த தொகுதின்னு ஒதுக்காம வச்சிருக்கீங்க, என்ன காரணம்? இந்த இழுபறிக்கு என்ன காரணம்?
அதாவது சார், அது ஒரு இழுபறின்னு நினைக்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான கருத்து. ஏன்னா நாலு பேர் இருக்கிற குடும்பத்திலேயே வந்து நாற்பது கருத்து இருக்கு. இங்க பத்து கட்சி இருக்கு, கூட்டு இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கு ஒரு கொள்கை இருக்கு. எல்லாத்தையும் கடந்து வர்றதுதான் தேர்தல்ன்றது. இதுல வந்து ஒவ்வொருத்தரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும். ஆனா இப்ப என்னன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு பொதுவான என்னன்னா, இந்த மோடியை நம்ம வீட்டுக்கு அனுப்பணும். இதுதான் இந்த தேர்தலுடைய முக்கியமான அஜெண்டா. சோ இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா, மோடியோட இந்த கடந்த பத்து வருஷ நடைமுறை இருக்குல்ல, இந்த ஆட்சியோட நிர்வாகம், இந்த மோடியோட நிர்வாகத்துல என்ன மாதிரியான துன்பங்கள்லாம் இந்த மக்கள் அனுபவிச்சிருக்காங்கன்றது எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஸோ அதனால எல்லாருக்குமே ஒரு இலக்கு இருக்கு. இந்த இலக்கு நோக்கம் என்னன்னா மோடியை வீட்டுக்கு அனுப்பணும். அதற்கான தேர்தல் தானே தவிர மற்றபடி இந்த கருத்து என்னவோ சொன்னீங்களே வேறுபாடா, அதெல்லாம் கிடையாது. கருத்துக்கள் இருந்தாதான் அது ஜன, இல்லைன்னா அது வந்து சர்வாதிகாரமா போயிடும். ஸோ அது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய நல்ல அறிகுறியா நான் பார்க்கிறேன்.
காங்கிரஸ் தலைவராக திரு செல்வ பெருந்தகை தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு அதிக தொகுதி ஒதுக்கீடு கேட்பதாக சொல்லப்படுது, அது உண்மையா சார்?
இல்ல, அதாவது உங்களுடைய கற்பனைகள்லாம் நல்லா இருக்குது. நான் தான் சொல்றேன்ல, இந்த கற்பனைகளுக்கு நமக்கு எல்லை கிடையாது. அது என்ன அளவுக்கு வேணா கற்பனை பண்ணலாம். ஆனா நீங்க பொதுவா சிந்திச்சு பாத்தீங்கன்னா மொத்தமே நாற்பது தானே இருக்கு. சோ நாற்பதுக்குள்ள யாருக்கு என்னன்றதானே பிரிக்க முடியும். அதனால எல்லாருக்குமே தெரியும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எது இலக்கா இருந்து எல்லாரும் எதை நோக்கி போறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த கருத்து வேறுபாடு, இவங்களுக்கு மனசு கஷ்டமா அவங்களுக்கு மனசு கஷ்டமான்றதுலாம் என்னை பொறுத்த வரைக்கும் பெருசா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுங்க அப்படின்னு நிர்பந்திக்கப்படுறதா சொல்லப்படுது. ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட தொல் திருமாவளவன் அவர்கள் டேரக்டா நான் முதல்வரை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்காரு. இதுல என்ன சார் நடக்குது?
இல்ல சார், அதான் உங்களுடைய கற்பனைக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்றல. நீங்க கற்பனையை வந்து விரிச்சிக்கினே போறீங்க. கம்யூனிஸ்டுக்கு ஒரு கற்பனையை சொல்றீங்க, விசிகாக்கு ஒரு கற்பனையா ஒரு விஷயம் சொல்றீங்க, காங்கிரஸுக்கு ஒரு கற்பனையான ஒரு விஷயம் சொல்றீங்க.
இல்ல, இரண்டாம் கட்ட தலைவர் சொல்றதா சார் நான் கேட்கிறேன்.
கற்பனைக்கு அளவு போட முடியாதுல்ல. ஆனா புரியல,
இல்ல, இரண்டாம் கட்ட தலைவர் சொல்றத வச்சுதான் நான் கேட்கிறேன்.
என்ன சொன்னாங்க, யாருக்கிட்ட சொன்னாங்க சொல்லுங்க.
இல்ல இப்ப இல்ல இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட இல்ல இப்ப நாலு தொகுதி ஒதுக்குனா கூட இரண்டு தொகுதி உதயசூரியன் சின்னத்துல நின்னுங்க அப்படின்னு சொல்ற திமுக சொல்றதா சொல்லப்படுது.
இல்ல என்ன சொன்னாங்க, யார்கிட்ட சொன்னாங்க?
இப்ப அதே மாதிரி இப்ப விசிகாவையும் இதை நிர்பந்திக்கப்படுறதா சொல்லப்படுது சார்.
சொல்லப்படுதுன்னா நல்லா தெளிவா சொல்ல, யார் சொன்னா? அந்த மாதிரியான எந்த கருத்து வேறுபாடுமே கிடையாது. அது உங்களுடைய கற்பனை.
இல்ல சார், இப்ப இவ்வளவு இவ்வளவு காலதாமதத்துக்கு என்ன காரணம்னு கேட்கிறேன். இப்ப ஒருவேளை இந்த ஒரு காரணம் இருக்குமோ அப்படிங்கறதான் யோசிக்க வேண்டியதா இருக்குல்ல.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் தேதி சொல்லிட்டாங்களா? எத்தனை ஃபேஸ் தேர்தல் நடக்க போகுதுன்னே தெரியல. அதுல எத்தனாவது ஸ்பேஸ் தமிழ்நாடு தெரியல. நான் அதாவது எத்தனை கட்டங்கள் தேர்தல்னு ஒண்ணு இருக்குல்ல, இதுல எத்தனாவது கட்டம் தமிழ்நாடு வரப்போகுதுன்னு தெரியல. இன்னும் நாட்கள் இருக்கு, நேரம் இருக்கு, அவசர அவசியம் கிடையாது. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் ரொம்ப ஈஸியா இருக்கும், எளிமையா இருக்கும். இந்த கூட்டணி பிரம்மாண்டமான வெற்றி பெறும். அதாவது இந்த கூட்டணி தான், தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது. இதே கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வெற்றி பெற்றது. இதே கூட்டணி தான் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றது. இதே கூட்டணி தான் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஈரோட்ல நடந்ததுலேயே வெற்றி பெற்றது. அதனால இது வெற்றி கூட்டணி. இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
இல்ல சார், இப்ப இந்த வெற்றி கூட்டணி தான் ஏன் இவ்வளவு காலதாமதம்னு கேட்கிறேன். இப்ப நீங்க சொன்ன மாதிரியே தொடர்ச்சியா நீங்க இந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்றுட்டு வந்து- வந்திருக்கு. இதுக்கு காலதாமதம் என்ன? இப்ப தொகுதி பங்கில காலதாமதம் என்ன அப்படின்னு போல்டா அறிவிக்கலாமே.
இல்லைங்க, கால தாமதம் நீங்க சொல் இல்ல, அதுக்கு ஒரு கால நிர்ணயம் முதல்ல இருக்கான்னு கேக்குற. அப்படி இல்லவே இல்லையே. இருக்கும்போது தானே அது கால தாமதம்னு யோசிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமா, சுட சுட உடனே வேணும், இன்னைக்கு காலைல எட்டு மணிக்கு ஒண்ணு, ஒன்பது மணிக்கு ஒண்ணு, பத்துன்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க நினைக்கிறதுக்கு நாங்க கட்சி நடத்த முடியாதுல்ல.
உங்களுடைய எண்ணத்துக்கான கட்சி, மக்களுக்காக கட்சி நடத்தலாம்.
இல்ல சார், இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல, இப்ப நம்ம தொகுதியில போய் எப்ப வேலை செய்யறது, நம்மளுக்கு என்ன தொகுதி, என்ன என்ன தொகுதி வழங்கப்படுது, அதுதான் அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கணும்ல.
மக்களுக்கு எது தேவையோ அது. புரியல
இப்ப எம்பி எம்பி நாடாளுமன்ற தொகுதிங்க பொறுத்தளவு பெரிய கிட்டத்தட்ட ஐந்து சட்டமன்ற தொகுதி அப்படிங்கும் போது வேலை அதிகமா இருக்கும்ல சார்.
சரி, அப்படியா? நான் பொது வாழ்க்கையில இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன். நானும் தேர்தல்களை சந்திச்சிருக்கிறேன். எனக்கு ஒண்ணும் அப்படி பெருசா தெரியல. உங்களுக்கு அப்படி தெரிஞ்சா அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது. ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்களேன். கா தேர்தலுக்கான கால நேரம் இன்னும் நிறைய இருக்கு. தெளிவா சொல்றேன், நிறைய இருக்கு. அதனால அவசரப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நிதானமா வெற்றி. நீங்க அண்ணன் திருமா அவர்கள் பேசுனது தெளிவா கேட்டிருப்பீங்க. நாங்க வலியுறுத்துவோம், ஆனா இந்த கூட்டணியில தான் இருப்போம்னு அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. அதுக்கு மேல உங்களுக்கு என்ன கருத்து வேணும்? யார் சொல்லணும்?
ஆனா அதிமுக இல்ல அதிமுக ஒரு ஒரு பக்கம் அழைப்பு கொடுத்துட்டு இருக்கு சார்
இல்ல யாருக்கு
விசிகாவுக்கு, எங்களுடன் கூட்டணி வைத்தால் அவருக்கு
சார்? நான் என்ன கேக்குறேன், நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க, அதிமுகல போனா ஜெயிக்க முடியுமா? சொல்லுங்க, அதிமுகல போனா ஜெயிக்க முடியுமா?
கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் கஷ்டம் தான்.
அப்புறம் என்ன, அந்த கூட்டணி யாரு போவா? யாரும் போக மாட்டாங்க. அவங்களும் கதவு திறந்து வச்சிருக்கேன், ஜன்னல் திறந்து வச்சிருக்கேன்னு வளர்றாங்களே தவிர யாரும் கூட்டணிக்கு போறதா இல்ல. அதனால அத நீங்க அதிமுகவை பிஜேபியில தயவு செஞ்சு பெருசா எடுத்துக்காதீங்க. இந்த தேர்தல்ல நாற்பது நாற்பது திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. அதுல உங்களுக்கு எந்த மாற்று கருத்து வேணும்?
நேற்று சென்னையில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றினார்கள். அதுல பல்வேறு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட பல்வேறு விஷயம் என்ன, முழுக்க முழுக்க திமுகவே குற்றச்சாட்டு பேசிட்டு இருக்காரு. அஹ் ஒவ்வொரு முறையும், அதாவது கடந்த இரண்டு மாதத்துல கிட்டத்தட்ட நான்கு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். நான் இங்க தமிழ்நாட்டுக்கு வரனால சில பேருக்கு வந்து வயிற்றுல புளிய கரைக்குது, வயிறு வலி வந்துருது அப்படின்னா ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த நாடு பார்த்த மோசமான பிரதமர் யாருன்னா அது மோடி தான். ஏன்னா நீங்க ஒரு பிரதமர் மாதிரி பேசணும் சார். தயவு செஞ்சு மூன்றாம் தர பேச்சாளர் மாதிரி பேசக்கூடாது. இப்போ அவர் சொல்றாரு வச்சுப்போமே, அவர் என்ன சொல்றது, வயிறு கலக்குது புலி கலக்குது அப்படின்னு ஏதோ உளறாருல்ல. ஆமாங்க, இப்ப நம்ம தெருவுக்கு ஒரு தீயவர் வராருன்னா நமக்கு பார்த்தா பயம்தானே இருக்கும். நல்லவர் வந்தா வாங்கன்னு கூப்பிடலாம். ஒரு கெட்டவர் வந்தா நம்ம எப்படி வரவேற்க முடியும்? இந்த பத்து வருஷம் இந்த நாட்டு மக்கள் என்ன செஞ்சீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு? தயவு செஞ்சு சொல்லுங்க. நீங்க வெளிப்படையா சிந்திச்சு பாருங்க சார். கடந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரே ஒரு நன்மை செஞ்சு மோடியால சொல்ல முடியுமா? நான் கேக்குறேன்.
இல்ல அவர் நிறைய அடிக்கிட்டு போறாரு சார்.
என்னன்னு
குறிப்பா விவசாயிகளுக்கு டைரக்டா வந்து அக்கௌண்ட்லயே நாங்க பணம் போட்டிருக்கோம், இதை வந்து திமுக அரசு திருட முடியலன்னு சொல்லி இயக்கத்துல இருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு சார்.
சார்? அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து நிதி கொடுக்குறேன், அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும்னு சொல்றாங்க சார். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு ஒரு திட்டம் திட்டம் சார். இந்த பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துக்கு மாநில அரசு நகர்ப்புறத்துல ஒதுக்குற நிதி ஏழரை லட்சம் சார். ஒன்றிய அரசு ஒதுக்குற நிதி வெறும் ஒன்றரை லட்சம். இந்த திட்டத்துக்கு பேரு பிரதமர் வீடு கட்டும் திட்டம் சொன்னா யாராவது சிரிப்பாங்களா, சிரிக்க மாட்டாங்களா? இதே திட்டத்துக்கு கிராமப்புறங்கள்ல ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சார் இந்த திட்டத்தோட நிதி.
எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒன்றிய அரசு கொடுக்குது சார். மீதி ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மாநில அரசு கொடுக்குது சார். இப்ப இந்த திட்டத்துக்கு பேர் பிரதமர் வீடு திட்டம் சொன்னா நீங்க சிரிப்பீங்களா, சிரிக்க மாட்டீங்களா? இதுக்கு யார் பேர் சார் வைக்கணும்? முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம் தானே இதுக்கு பேர் வைக்கணும். இது எப்படி சார் நியாயமா வரும்? சரி சார், அவரே அதே மேடையில அதே பிரதமர் என்ன சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கோடி பேருக்கு ஜல்ஜீவன் திட்டத்துல தண்ணி கொடுத்துருக்கோன்றாரு.
இல்ல அப்புறம் என்ன காரணம்?
நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாற்பது லட்சம் பேருக்கு உஜ்வாலா இணைப்பு திட்டம் கொடுத்துருக்கோன்னு சொல்றாரு. கரெக்டுங்களா?
கரெக்டு தான்.
சிறப்பா செயல்படுத்திருக்கேன்னு சொல்றாரு இல்ல? மாநில அரசு தடுத்திருந்தா இதெல்லாம் எப்படி கொடுத்துருக்க முடியும் அவரால? அப்போ ஒரு பிரதமர் முன்னுக்கு முன் பிறனா பேசுறாருன்றது தெரியுதா இதுல?
அவர் அவர் குற்றம் சாட்டாரு சார், நாங்க தீவிர
நான் சொல்ற வார்த்தை என்னன்னா, ஒரு இடத்துல இப்படி சொல்றாரு, மறு இடத்துல இப்படி சொல்றாரு.
கண்டிப்பா சார்.
அப்ப எது உண்மை? அப்போ ஒரு பிரதமர் பதவியில உட்கார்ந்துகிட்டு அவர் மாத்தி மாத்தி பேசுறாருன்றது ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதுங்களா? அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ பிரதமர் அந்த பதவியில இருந்து கொண்டு பேசும்போது தெளிவா பேசணும். ஒரு மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர் மாதிரி பேசக்கூடாது சார். நாங்க என்ன கேட்கிறோம்னா, சென்னை மெட்ரோ திட்டத்துக்கு நிதி ஒதுக்க வேண்டியது யாரோட கடமை? அறுபத்தி மூணாயிரம் கோடி தரணும்னு சொல்லி எத்தனை தடவை கடிதம் எழுதுறது? வெளிப்படையா நீ சட்டமன்றத்துல நிதியமைச்சர் சொல்லியிருக்காருல்ல, அறுபத்தி மூணாயிரம் கோடி நிதி தரலன்னு சொல்லி, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு பிரதமர்?
ஆனா தமிழ்நாட்டுக்கு தான் போதுமான அளவு நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லி சொல்றாரு சார்.
அதான் நான் இவ்வளவு சொல்றேன்னு தெளிப்படையா என்ன நிதி ஒதுக்கிட்டீங்க? மழை வெள்ளம், நீங்களும் சென்னையில தான் இருக்கீங்க, நானும் சென்னையில தான் இருக்கிறேன். எவ்வளவு பாதிக்கப்பட்டோம்? மாநில அரசு முப்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் காசு கேட்டாங்கல்ல, நிவாரண நிதியா?
ஆமா சார்.
ஒரு நூறு ரூபாய் கொடுத்திருப்பார், ஒரே ஒரு நூறு ரூபாய் நோட்டு கொடுத்திருப்பாரா? அதே குஜராத்ல ஒரு பாதிப்புன்னா போய் ஓடி போய் குடிக்கிறாருல்ல, உத்தரப்பிரதேசத்துல குடுக்குறாருல்ல, மத்திய பிரதேசத்துல குடுக்குறாருல்ல, ஏன் தமிழ்நாட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு கேக்குறேன். அப்போ நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்றது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியும்னு நான் சொல்ல வரேன்
ஆனா அதை விட்டுட்டு கிட்டத்தட்ட குடும்ப அரசியல் ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட பதினா அதாவது பதினெட்டாயிரம் கிராமங்கள் மின்சாரமே இல்லாம இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரெண்டு ரெண்டரை கோடிக்கு அதிகமான வீடுகள் வந்து இருள சூழ்ந்திருக்கலாம் அவர் குற்றம் வைக்கிறார் சார்.
சார். முதல் முதல்ல இந்தியாவிலேயே சார் இலவச மின்சாரம் கொடுத்தது யார்? அவரை சொல்ல சொல்லுங்க பிரதமரை. தலைவர் கலைஞர் தானே சார். இந்த திராவிட மாடல் ஆட்சி தளபதி வந்ததுக்கு அப்புறம் ஒன்றரை லட்சம் மின் இணைப்புகள் விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கோமே சார். அப்போ நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சு பேசணும். ஒரு பிரதமர் பேசுறாருன்னும் போது தெளிவா உண்மையை பேசணும், பொய் பொய்யா பேசக்கூடாது. நீங்க சொல்ற எல்லா கருத்துமே வெளிப்படையா பார்த்தா பொய்ன்றது உலகத்துக்கே தெரியும். நீங்க சொல்ற எந்த திட்டமா இருந்தாலும் சொல்றேன், குடும்ப ஆட்சியை பத்தி அவர் பேசுறாரு இல்ல, இந்த குடும்ப ஆட்சியை பேசும்போது ஒரு விஷயத்தை உணர்ந்து பேசணும். பக்கத்துல ரொம்ப தூரம் போக வேண்டாம், கர்நாடகால எடியூரப்பா பையனுக்கு பதவி கொடுத்துருக்கீங்கல்ல, அது எந்த அடிப்படையில கொடுத்துருக்கீங்க?
வசுந்தரா ராஜே பையனுக்கு கொடுக்கலையா? ஜோதிராதித்ய சிந்தியா யாரு? ராஜ்நாத் சிங், கோபிநாத் முண்டே, பட்டியல் சொல்லட்டுமா நானு? அதெல்லாம் என்ன கணக்கு சார் அது? அதெல்லாம் வாரிசுல வராதா?
இல்ல, அமித்ஷா பையனுக்கே ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்காங்களே.
இன்னைக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்களே டெல்லியில சுஷ்மா ஸ்வராஜோட பொண்ணு, அது என்ன கணக்கு? அப்ப நீங்க பேசுறது சரியான்னு கேக்குறேன் நான். அப்ப நீங்க பேசுறீங்கன்னா சரியா பேசணும். நீங்க பிரதமர்ல இருக்க பதவியில இருக்கீங்க, உண்மையை பேசுங்க, நேர்மையா பேசுங்க, நியாயத்தை பேசுங்க. ஏன் அநியாயமா பொய் பேசுறீங்க? இல்ல உங்க பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பார்த்துட்டு பேசுங்களேன்ற. உங்களுக்கு வடது இடத்துல யாரு உட்கார்ந்துருக்கா அதை பத்தி தெளிவா பேசுங்க. ஆனா எல்லா இடத்துலயும் பொய் பேசுறாங்கன்றது தான் என்னுடைய கருத்து.
அமைச்சர் உதயநிதி சனாதனம் சனாதனம் பத்தி பேசின கருத்து வந்து நேற்று உச்சநீதிமன்றம் அமருக்கு வந்திருக்கு. ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கவர் பார்த்து பேசினா அப்படின்னு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து நேற்று வந்து உச்சநீதிமன்றம் சரியான சவுக்கடி கொடுத்திருக்கு அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
இதே உச்ச நீதிமன்றம் சொன்னதெல்லாம் மோடி காதுல விழுந்துச்சா? நான் தெரியாம தான் கேக்குறேன், சொல்ல சொல்லுங்க. தேர்தல் பத்திர வழக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல், பேச சொல்லுங்க. ஏன் பிரதமர் பேச மாட்டார்? பிரதமர் பேசணும் இல்ல அதை பத்தி, ஏன் பேச மாட்டாரு? சரி, டெல்லி மாநிலத்துக்கு முழு அதிகாரம் உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு இல்ல, அவசர அவசரமா ஒரு மசோதா எடுத்து அதை வந்து தடுத்தீங்கல்ல, அப்ப உங்களுக்கு உச்ச நீதிமன்றத்தை பத்தி கவலை இல்லையா? அப்ப உச்ச நீதிமன்றத்தை பத்தி உங்களுக்கு தெரியலையா? சார் மோடி பேசுனா அது பொய் சார். எங்க அம்மா கிட்ட போய் வீட்டுல வடை சுட சொன்னேன், அவங்க போய் என்னடான்னா எண்ணெய் வாங்கின்னு வான்றாங்க, அடுப்பு வாங்கின்னு வான்றாங்க, சட்டி வாங்கின்னு வான்றாங்க, பருப்பு வாங்கின்னு வான்றாங்க, கொத்தமல்லி வாங்கின்னு வா, பச்சை மிளகா வாங்கினா என்னென்னவோ சொல்றாங்க. இந்த உலகத்துல எதுவுமே இல்லாம வடை சுடுற ஒரே ஆளு மோடி தான் சார்.
நேற்று அதான் ஹேஷ்டாக்ல ட்ரெண்டிங்ல ஃபர்ஸ்டா போனுச்சா சார்?
புரியல?
நேற்று ஹேஷ்டாக்ல ட்ரெண்டிங்ல அதான் போனுச்சு, மோடி சுட்ட வடை அப்படின்னு சொல்லி.
அதான் நாங்களும் சொல்றோம், எதுவுமே இல்லாம வடை சுடுறாரு. ஒரு ரூபாய் நிதி கொடுக்க மாட்டாரு, கஷ்ட நஷ்டத்துல கொள்ள மாட்டாரு, எந்த நீதிமன்றத்தை மதிக்க மாட்டாரு. ஆனா அவருக்கு தேவைன்னா எல்லாத்தையும் கண்ணுக்கு தெரிஞ்சிடும் அவரு.
இல்ல, இப்ப நேத்து நடந்த முழுக்க முழுக்க திமுக பத்தியே பேசியிருக்காரு சார். என்ன காரணம்? அதிமுக பத்தி இதுவரை வாயை திறக்கல. ஒருவேளை அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கான பிளானிங்ல இருக்காங்களா எப்படி சார்?
சார் என்னைக்குமே காய்ச்ச மரத்துலதான் கல்லடி போடுன்னு சொல்லுவாங்க சார். இங்க அவர் ஏன் நம்மளை பத்தி பேசுறாருன்னா, இங்க நாற்பது தொகுதியை நம்ம ஜெயிக்க போறோன்ற நம்பிக்கை சார். அதனால வந்தா பயம் சார். ரெண்டாவது அவருக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன, இந்த இந்தியா கூட்டணியை கட்டமைச்சதுல தளபதிக்கு மிகப்பெரிய பங்குன்றது அவருக்கு தெரியும் சார். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அந்த கோபத்தோட வெளிப்பாடை என்ன பேசுறோன்னு தெரியாம பேச ஆரம்பிச்சிட்டார் சார். இன்னைக்கு நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பது தடவை நான் தமிழ்நாட்டுக்கு அவர் வந்திருக்காரு சார். எவ்வளவு நிதி கொடுத்தாருன்னு கேக்குறேன் சார். சார் மழை வெள்ளம் வரும்போது எங்க போயிருந்தார் சார் இந்த பிரதமர்?
ஆனா அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு சார். மழை வெள்ளத்துல சென்னையில வீட்டுக்குள்ள தண்ணி போணுச்சு, அதெல்லாம் மடைமாட்டம் செஞ்சு ஊடகங்கள்லாம் மறைச்சு இன்னைக்கு வந்து தேனாரும் பாலாறும் ஓடுது அப்படிலாம் சொல்றாரு சார் மோடி.
நான் தான் சொன்னேன்ல வாயில வடை சுடுவாருன்னு சொல்லிட்டு.
பாதிக்கப்படும் போது கூட இருந்தது தளபதியா இல்ல மோடியா சார்? இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது, அது மோடி கொடுத்தாரா தளபதி கொடுத்தாரா சார்? தளபதி தானே கொடுத்தாரு. மோடி என்ன கொடுத்தாரு? ட்வீட் பண்ணார், ட்விட்டு ட்விட்டர்ல பண்ணாரு. சரிங்களா? அதனால தயவு செஞ்சு மோடின்ற ஒரு மனிதர் பேசுற பொய்ய நம்ம பெருசா எடுக்க வேணான்றதுதான் என்னுடைய கருத்து. அவர் பேசுறது எல்லாமே பொய்
இருந்தாலும் இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது நாற்பது நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் இப்ப அந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இன்னைக்கு பல்வேறு விமர்சனங்கள் திமுக மேல வைக்கப்படுது சார். குறிப்பா வந்து இப்ப கடைசியா ஜாஃபர் சாதிக் மாட்டின அந்த போதைப் பொருள் பிரச்சனையா இருக்கட்டும், பல்வேறு விமர்சனங்கள் இன்னைக்கு திமுக மேல வைக்கப்படுது சார்.
சார். நான் என்ன கேக்குறேன், இந்த நாட்டுக்குள்ள ஒரு போதைப் பொருள் வருதுன்னா முதல் யார் சார் பதில் சொல்லணும்? யார் பதில் சொல்லணும்?
உளவுத்துறை, உள்துறை சொல்லணும், உள்துறை அமைச்சகம் இருக்கு.
உள்துறை. சரிங்களா? அமித்ஷா என்ன சார் பண்றாரு? அமித்ஷா பதில் சொல்ல சொல்லுங்க சார். கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் குஜராத் துறைமுகங்கள்ல சுமார் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல போதைப் பொருள் வந்திருக்குன்னு சொல்லி கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை எங்க சார்? குஜராத்ல யார் சார் ஆள்றா? யாரோட ஆண்ட இடம் சார் அது? ஏன் பேச மாட்டீங்க அதை பத்தி? அதெல்லாம் எங்க இப்போ?
இல்ல சார், அந்த பிஜேபிக்கு பின்னடைவு ஏற்படுது சார்.
என்சிபியோட ஒரு ரிப்போர்ட் சொல்லுது சார். இல்ல ஒரு நிமிஷம், என்சிபி என்சிபி இல்ல ஒன் சோ அத பேச மோடிக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேக்குறேன்.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து அந்த பிரச்சனை வந்து திமுக தானே ஏற்படுத்தும்.
இங்க என்ன நடந்தது நான் பேச வரல, யார் பேசுறா? மோடிக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு நான் கேக்குறேன். இன்னைக்கு மோடி பேசுறாரு இல்ல போதை பொருள் அப்படின்னு, உங்க ஊர்ல உங்க துறைமுகங்கள்ல தான் அதிகப்படியான போதைப் பொருள் வந்து கைப்பற்றப்பட்டு இருக்கு. நான் திரும்ப சொல்றேன், கைப்பற்றப்பட்டு இருக்கு. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு தான் நான் கேக்குறேன். இந்த நாட்டுக்குள்ள ஒரு போதைப் பொருள் வருதுன்னா உள்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? பதில் சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊருக்குள்ள போலாம், ஒவ்வொரு கிராமத்துக்குள்ள போலாம், ஒவ்வொரு சிட்டிக்குள்ள போலாம். ஒட்டுமொத்தமா முதல்ல பேசுவோம். அதுக்கு தயாரா இருக்குதான் கேக்குறேன் மோடி ஆட்சி. முதல்ல அவங்க முதல்ல கண்ணாடியை பார்க்கணும் சார். நீங்க கண்ணாடியே பார்க்காம ஏதோ ஒண்ணு வாய் புளிச்சது மாங்காய் எல்லாம் பேச முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தவறு நடந்த அடுத்த நிமிஷமே கட்சி ஒருத்தர் நீக்குது சார். நீங்க காஷ்மீர்ல என்ஐஏல தேடப்படுற ஒரு குற்றவாளி பக்கத்துல அமித்ஷா இருக்காரா இல்லையா சார்? போட்டோ காட்டுமா? அதனால இவங்களுக்கு அந்த இந்த நாட்டை பத்தி பேசுறதுக்கு எந்த இடத்துலயும் உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. வே என்ன சொல்றது, அதுக்கும் மேல சில வார்த்தைகள் சொல்ல விரும்பலன்றதுதான் என்னோட அர்த்தம்.
திமுக எதிர்கட்சியா இருக்கும் போது கருப்பு கொடி காட்டின அதே திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கும்போது வெள்ளை கொடி காட்டுறாங்க, பிரதமருக்கு நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் இருக்கு சார்.
யார் சொல்றா?
இல்ல, அது குற்றச்சாட்டு இருக்கதானே செய்யுது. இப்ப நீங்களே என்ன பண்ணீங்க, கோ பேக் மோடி சொல்லி ஒரு ட்ரெண்டிங் உருவாக்குனீங்க.
அதாவது இல்ல இல்ல சார், அதாவது சார் நான் என்ன சொல்றேன், ஒரு எதிர்கட்சியா, நான் திரும்ப சொல்றேன், எதிர்கட்சியா என்ன வேலை செய்யணும் அந்த வேலையை திமுக அன்னைக்கு செஞ்சது சார்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா,
இன்னைக்கு ஒரு ஆளுகின்ற அரசாங்கமா என்ன செய்யணுமோ அதை இன்னைக்கு ஒரு அரசாங்கத்தை செய்யுது சார். ஒரு கட்சி வேற, ஒரு அரசாங்கம் வேற. ஒரு கட்சிக்கு நிறைய கொள்கைகள் இருக்கும், ஆனா அரசாங்கத்துக்கு எல்லாரையும் அரவணைச்சு போறது அரசாங்கம். புரோட்டோகால் பிரகாரம் ஒரு பிரதமருக்கு என்ன அதை கொடுக்கணுமோ அதை இந்த அரசாங்கம் செய்யுது. தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க, அரசாங்கம் செய்யுது.
ஆனா அதை பிரதமர் கொடுக்கலையே சார். இப்ப டைரக்டா ஆளுங்கிற திமுக தானே குறை சொல்றாரு. நேற்று நடந்த பொதுக்கூட்டம் கூட திமுக எதிர்ப்பு கூட்டமா தானே நடத்துறாரு.
யாரு? நான் அதுதான் சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன். நேத்து அவர் கூட்டம் நடத்தினார்ல, நம்ம போனோமா? நேத்து போலியே. நீங்க அதை பார்க்கணும். இப்போ குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதளத்து நடத்தினாங்களே ஃபங்க்ஷன்ல, அந்த மேடையில ஒரு அரசு நிகழ்ச்சி, அதுல அமைச்சர் பேர் சொல்ல மாட்டாரு, லோக்கல் எம்பி அக்கா கனிமொழி பேர் சொல்ல மாட்டாரு. அத மாதிரி விஷயங்கள் அவர் செய்யறாருன்றோம். நாம அப்படி இல்லையே. அரசாங்க சார்பா சார் நான் என்ன சொல்றேன், இங்க பக்கத்துல சில மாநிலங்கள்ல பிரதமர் வந்தா போய் வரவேற்கிறது கூட கிடையாது. பாக்குறோமா இல்லையா? நம்ம அரசாங்க ரீதியா போய் அவர் வரவேற்கிறோமா இல்லையா?
கண்டிப்பா
அவர் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்குறோமா இல்லையா? இப்ப நேத்து அரசியல் அரசியல் கூட்டத்துக்கு வந்தார்.
இல்ல சார், இல்ல அதே மரியாதை தானே அன்னைக்கு அதிமுக கொடுத்துச்சு.
ஒரு நிமிஷம் சார், நேத்து
இல்ல சார், இப்ப அதே மரியாதை அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற அதிமுக கொடுத்துச்சு. ஆனா நீங்க அதிமுக பல்வேறு விமர்சனம் பண்ணீங்க. இப்ப அதே அதிமுக தான் கேள்வி கேட்குது. அன்னைக்கு கருப்பு கொடி காட்டுனீங்க, இன்னைக்கு வந்து வெள்ளை கொடி காட்டுறீங்க, வரவேற்கிறீங்க அப்படிலாம் கேட்கறது அது நியாயம் தானே?
நாங்க இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நாங்க எதிர்கட்சியா இருந்து கருப்பு கொடி காட்டணுமா? கரெக்டு தானே? மாநில உரிமைக்கு எதிரா இருக்காங்கன்னு காட்டணுமா? காட்டல. நீங்களும் ஒத்துக்கிறீங்கல்ல? அதே மாதிரி மாநில உரிமைகளுக்கு எதிரா இருக்காருன்னு சொல்லி அதே அதிமுக கருப்பு கொடி காட்ட சொல்லுங்க. நாங்க என்ன வேணாம்னு சொன்னோம்? செயல்படுங்கன்னு தான் சொல்றோம். நாங்க திரும்ப திரும்ப நாங்க சொல்ற கருத்து என்னன்னா, தயவு செஞ்சு செயல்பட வாங்க, போராட்டம் பண்ணுங்க, உரிமைகளை கேளுங்க. நாங்களும் அதைத்தான் சொல்றோம். ஆனா நீங்க தயாரா இல்ல. நாங்க சொல்றது என்னன்னா, அரசாங்கம் என்பது வேறு, அரசியல் கட்சி என்பது வேறு. தயவு செஞ்சு குழப்பாதீங்க. அரசியல் கட்சி இன்னைக்கு அதிமுக, அவங்க எதிர்கட்சி சார். நான் எல்லாத்தையும் விட்டுருவோம் சார். அன்னைக்கு இங்க இருந்த ஆளுநர் நான் மாவட்டங்கள் தோறும் ஆய்வு செய்ய போறேன்னு சொன்ன இல்லையா? அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி அதை ஏத்துக்கினாங்களா இல்லையா? ஆனா ஆளுநருக்கு அது வேலை இல்லைன்னு சொல்லி கருப்பு கொடி காட்டிச்சா இல்லையா திமுக? சொல்லுங்க. ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் எல்லா ஊருக்கும் போனாரா? கருப்பு கொடி காட்டணுமா காட்டலையா? எங்கேயாவது ஒரு இடத்துல மாநில உரிமையை விட்டு கொடுத்ததா திமுக? தயவு செஞ்சு விட்டு கொடுத்ததா சொல்லுங்க. அண்ணா திமுக விட்டு கொடுத்தது சார். ஏன் அண்ணா திமுக கேட்கிறோம்னா, கடந்த பத்து வருஷத்துல நீங்க மோடியோட கூட்டணியில இருந்துகிட்டு உதய்மின் திட்டம், நீட் விலக்கு சட்டம், உணவு பாதுகாப்பு மசோதா, முத்தலாக்கு சட்டம், ஆர்டிகல் த்ரீ செவன்டி, டெல்லி மாநில உரிமை பறிப்பு, சிஏஏ சட்டம், என்ஆர்சி என்பிஆர் சட்டம், இப்படி எல்லா சட்டத்துக்கும் கூட இருந்தது நீங்க.
சி சட்டம்.
இது எல்லாத்தையும் எதிர்த்த கட்சி, திரும்ப சொல்றேன், இதை அன்னைக்கு எதிர்த்த கட்சி திமுக, இன்னைக்கு எதிர்க்கிற அரசாங்கம் திமுக.
ஆனா இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா சார்?
இன்னைக்கும் சட்டமன்றத்தை கூட்டி சிஏஏ எதிராக வந்து தீர்மானத்தை இயற்றின கட்சி. நீங்க தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க, அரசாங்கம் இருந்தாலும் மாநில உரிமைகளை விட்டு கொடுக்காத ஒரு இயக்கம் திமுக. ஆனா அண்ணா திமுக ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் உரிமைகளை விட்டு கொடுக்குது. அவருடைய சுயநலத்துக்காக அவங்க எல்லாத்தையும் செய்யறாங்கன்னு தான் நாங்க சொல்றோம். நாங்க அப்படி செய்யல. சோ எங்களுக்கு கட்சியா நடத்துறது தெரியுது, அரசாங்கமா செயல்படுறோம். நீங்க அந்த மாதிரி செயல்பட மாட்டீங்க, அதை நாங்க கேட்கிறோம். உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க மக்கள் கிட்ட போய் நிக்கணும்ல, மக்கள் பார்ப்பாங்க, மக்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க சொல்லுங்க? அதனால இவங்க முழுக்க முழுக்க ஏமாத்துறாங்க. இவங்க வந்து தன்னுடைய செயல்பாடு மூலியமா தான் மக்கள் கிட்ட போய் சேர முடியுமே தவிர, ஒருத்தரை மோடியை திருப்திப்படுத்தியா அதெல்லாம் பண்றதுன்னா, இன்னொரு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்கல்ல, யா அண்ணா திமுக வந்து அவர் பேச மாட்டாரு, திமுகவே பேசுறாருன்னு சொன்னீங்க, ஒரு கேள்வி கேட்டீங்க. எப்படி பேசுவாங்க சார்? அவங்க தானே அவங்களோட பி டீம் தானே அவங்க, அவங்க தானே தனியா போய் நிக்க சொல்லியிருக்காங்க.
இருந்தாலும் இன்னைக்கு இல்ல சார், இன்னைக்கு பிஜேபி அதிக விமர்சனம் பண்றது அதிமுக தானே சார். இன்னைக்கு முக்கிய தலைவர் கே பி முனுசாமியா இருக்கட்டும், இன்னைக்கு ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், பல பேர் வந்து இன்னைக்கு விமர்சனம் வைக்கிறாங்களே பிஜேபி மேல, மோடியோட செலவு இங்க பிடிக்காது.
புரியல. ம். என்ன விமர்சனம்ன்ற ஒரு தரம் இருக்குல்ல சார். நீங்க பொதுக்குழு நடத்துனீங்களா? பொதுக்குழுல வந்து மாநில அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேத்துறீங்க, சரிங்களா? ஒன்றிய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேத்துறீங்களா இல்லையா? இன்னைக்கு தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் சொன்னாங்க சார். டோலுக்கு தஞ்சாவூர்ல இருந்து போற டோல்ல வந்து டோலை எதிர்த்து அதிமுக ஒரு ஆர்ப்பாட்டம் சார். ஒரு இடத்துல கூட அவங்க பிஜேபின்ற வார்த்தையை பயன்படுத்தல சார், ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை பயன்படுத்தல சார். அப்ப யாரு கண்டிச்சு அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க? டோல் யாருக்கிட்ட இருக்கு? அப்ப நீங்க தெளிவா பார்க்கணும். அவங்க வந்து முழுக்க முழுக்க நடிக்கிறாங்க. அதிமுக வந்து முழுக்க முழுக்க நடிக்குது. சோ எந்த இடத்துலயுமே செயல்பாடுகள் இல்லாம இருக்கு அதிமுக. திமுக தன்னுடைய செயல்பாடுனால மோடிக்கு வந்து திமுக மேல ஒரு வெறுப்பு வருது. அந்த வெறுப்போட வெளிப்பாடுல அவர் வந்து தோல்வியோட பயத்துல அவர் உளர்றாரு. இதுதான் அது. அதனால அதை நீங்க பெருசா யோசிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார், மிக்க நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.